என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று ஒரு முக்கியமான செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று இரவு நீ உறங்கிய பிறகு, அதாவது ஆழ்ந்த உறக்கத்திற்கு நீ சென்ற பிறகு, உன்னுடைய கனவில் நான் ஒரு விஷயத்தை காட்டுவேன். அது உன்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலம், உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ரகசியம். அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். இதனை இன்று இந்த கருப்பன் உனக்கு காட்ட வந்ததற்கு என்ன காரணம் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, கருப்பன் ஒரு விஷயத்தை முன்னின்று சொல்ல நினைக்கிறேன் என்றால் அது என் பிள்ளையின் வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற மிக பெரிய வரம். அந்த வரம் ஒன்றை சரியாக எந்த பிள்ளை பெற்றுக்கொள்கின்றதோ அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் இதையெல்லாம் எங்கேயும் விட்டுவிட முடியாது. இந்த சூழ்நிலைகளினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற இந்த உண்மைகள் அத்தனையும் என் பிள்ளை உன்னால் நிச்சயமாக இன்று என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடியதை நிச்சயமாக நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். இன்று இரவு உன் கனவில் தோன்றக்கூடிய விஷயத்தை கருப்பன் முன்கூட்டியே உனக்கு சொல்ல வந்ததற்கும் ஒரு காரணம் உண்டு. நீ இரவு கனவில் வரும் பொழுது அதனை எதேச்சையாக நீ சட்டென்று தட்டிவிடக் கூடாது. என் பிள்ளையே, ஏதோ ஒன்று வந்தது என்று நீ நினைத்துவிடக் கூடாதல்லவா? இன்று இரவு உன் கனவில் நான் காண்பிக்கப் போவது உறுதி. அதனால் இன்று நீ நல்லபடியாக உறங்க வேண்டும். இந்த இரவானது பௌர்ணமியினுடைய இரவு, உன்னுடைய குலதெய்வம் உன்னை தேடி வரக்கூடிய இரவு. என் குழந்தையே, இந்த நேரத்தில் உனக்கு ஒரு விஷயத்தை நான் தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அது உன் குலதெய்வத்தின் வார்த்தைகள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் குலதெய்வம் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒவ்வொரு விதமான புரிதலை கொடுக்க நினைக்கிறது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை இதற்கெல்லாம் நீ கலங்கி விடாமல் உன்னை தேடி வருகின்ற அற்புதங்களுக்கு உன்னை தயார்படுத்து. எப்படி இருந்தாலும் கருப்பன் எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் காண்பித்து உன்னை பயமுறுத்தப் போவது கிடையாது. ஒருவேளை உன்னிடம் நான் முன்கூட்டியே சொல்லாமல் உனக்கு சில விஷயங்களை நான் உணர்த்தினேனானால் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பல பிரச்சனைகளை கொண்டதாக இருக்கலாம்.
உன்னை சுற்றி நடக்கின்ற பல வேதனைகளை கொண்டதாக இருக்கலாம். அது உனக்கு நான் எதுவும் சொல்லாமல் தெரிவிப்பதற்கு காரணம், எதிர்பார்ப்புகளோடு நீ இருக்கக்கூடாது. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ என்னவென்று ஏற்றுக்கொண்டு அதனை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் அப்பன் அதுபோன்று உனக்கு சொல்லியிருப்பேன். இப்பொழுது நான் முன்கூட்டியே உனக்கு சொல்கின்றேன், உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று. கருப்பன் உன் கனவில் காண்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக கவனித்து பார்த்தாயானால் உனக்கே அதில் ஒரு புரிதல் கிடைத்துவிடும். உனக்கே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் என்னவென்று தெரிந்துவிடும். உன்னோடு எப்பொழுதுமே உடன் வருகின்ற இந்த கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டது கிடையாது. எந்த நிலையிலும் உன்னை விட்டு ஒரு அடி கூட விலகியது கிடையாது. உனக்கென நான் எதை சொன்னாலும் அதை நீ இந்த வாழ்க்கையில் மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இரு. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்காமல் இரு. கருப்பன் உன்னோடு இந்த வாழ்க்கையில் உறுதியாக பயணிக்கக்கூடிய இந்த நேரம் இனி எல்லாமுமாக உன்னை வழிநடத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பனின் அன்பு சர்வசாதாரணமான அன்பு அல்ல. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு முன்பாக நடந்தது என்ன, அதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார், இப்பொழுது நடப்பது என்னவாக முடியும், நாளை உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும், எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நீ காணப்போகிறாய் என்பதனை எல்லாம் இந்த கருப்பன் நான் அறிவேன். நான் அறிந்த ஒரு விஷயத்தை தான் உனக்கு நான் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேன். என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் அப்பனினுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒருபோதும் மாறாது. கருப்பனின் அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் ஒருபோதும் மாற்றத்தை கொண்டு வராது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தாது. உனக்கென நான் தருகின்ற இந்த உண்மைகளை நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். கருப்பனின் அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையின் மாற்றத்தை உணர்த்தட்டும். என் பிள்ளைக்கு எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பதனை தெரிய வைக்கட்டும். இல்லை என்றால் என் பிள்ளை மனமுடைந்து கலங்கி இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களுக்கு மத்தியில் சிக்கி உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடக்கூடாது. இனி என்னதான் நடக்கும் எப்படித்தான் நடக்கும் என்று சொல்லி நீ இதுவரையிலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாகவும் கவனமாகவும் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே.
கருப்பன் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இதுவரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இதுவரையிலும் நீ இழந்தது எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கை உன் எதிர்காலத்தை எப்படியாக கணித்திருக்கிறது என்பதனை கருப்பன் சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை நீ அடைய நினைக்கின்ற ஒரு விஷயத்தை உனக்கு மிகவும் அருகாமையில் கொண்டு வந்து உனக்கு தராமல் பறித்துச் சென்று விட்டது. உன்னுடைய இந்த ஏக்கம் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நின்று கொண்டிருக்கின்றது. இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் குழந்தை, இதை அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். இத்தனை நாளுமே உன்னை பாடாய்படுத்திய பல இரவுகள் இந்த இரவோடு அத்தனை கஷ்டங்களுக்கும் உனக்கு முடிவு பிறந்துவிடும். என் பிள்ளையே, உண்மையாகவே சில கனவுகள் எல்லாம் நீ விடிந்து பார்க்கும் பொழுது நடந்தது போலவே தோன்றும். ஐயோ, இது கனவா? நான் இது நனவாக இருந்திருந்தால் நிச்சயமாக இப்பொழுது பேரானந்தத்தில் துள்ளி குதித்திருப்பேனே என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு சில கனவுகள் எல்லாம் அப்பட்டமான உண்மைகள் போல உனக்கு தெரியும். அப்படித்தான் இன்று இரவு உனக்கு தோன்றுகின்ற கனவும். ஆனால் அது கற்பனையான உண்மை அல்ல. நிஜத்தில் உன் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடிய உண்மை. என் குழந்தையே, எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி அழுகின்ற ஓர் ஆயிரம் வழிகள் எல்லோருடைய இதயத்திலும் நிச்சயமாக இருக்கின்றது. பணக்காரன் ஏழை என்கின்ற வித்தியாசம் எல்லாம் கிடையாது. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் மனதிற்குள் இருக்கத்தான் செய்யும். வேலையும் பணமும் இல்லை என்றால் சரியானதை சொன்னாலுமே அதை தவறாகவே இந்த உலகம் எடுத்துக்கொள்ளும் என்பதுதானே உண்மை. எவன் கைகளில் பணம் இருக்கின்றதோ அவன் பேசுகின்ற வார்த்தைகள் மட்டும்தான் அங்கு உயர்ந்து நிற்கும். பணமில்லாதவன் அந்த இடத்தில் என்ன சொன்னாலும் அதை எடுபடாது. இருக்கப்பட்டவன் பொய்யே சொன்னாலும் நம்பும் உலகம், இல்லாதவன் உண்மையை சொன்னால் நம்பாது. ஏனென்றால் இங்கு உயிருள்ள மனிதனுக்கு மதிப்பு கிடையாது, உணர்ச்சி உள்ள மனதிற்கு மதிப்பு கிடையாது. இந்த இரண்டுமே இல்லாத பணத்திற்குத்தான் இங்கு மதிப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் எதற்குமே நீ வருந்தாதே. கருப்பன் சொல்வது போல நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இதுவெல்லாம் உனக்குள் இருக்கின்ற வேதனைகள். என் குழந்தையே, கருப்பன் சொல்வதை செவி கொடுத்து கேள். இன்றிருக்கின்ற நிலை உனக்கு மாறும்.
உன் வாழ்க்கையில் எது உன்னுடைய லட்சியமாக இருக்கின்றதோ, அதாவது இப்பொழுதெல்லாம் சில பிள்ளைகளுக்கு இருக்கின்ற இடத்தில் உரிமை இருக்காது. அந்த இடத்தை விட்டு வெளியே போகச் சொல்லி பல கஷ்டங்கள் அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கின்ற பிள்ளைகளுக்கு நமக்கென்று தனியாக ஒரு இடம், தனக்கென்று தனியான ஒரு வீடு, தன் குடும்பம் சந்தோஷமாகவும் சுதந்திரமாகவும் இருக்க ஒரு இடம் வேண்டும் என்பதுதான் இங்கு மிகப்பெரிய லட்சியமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு லட்சியம் உன் கனவில் நிறைவேறப் போகின்ற நேரம், அது கனவோடு இல்லாமல் உன் வாழ்க்கையாகவும் மாறக்கூடிய நேரம். சரி, இதை உன்னால் நம்ப முடியவில்லையா? கருப்பன் உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? என்னுடைய பிள்ளை ஒன்று தன் புகுந்த இடத்தில் மிகுந்த கஷ்டத்தை அனுபவித்தது. அந்த வீட்டில் இருக்கின்றவர்கள் வீடு தனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம் என்று ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது. என் பிள்ளையினுடைய துணையோ வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருக்கின்ற ஒரு பிள்ளை. அவர்களுக்கு திறமை இல்லாமல் இல்லை, ஆனால் அவர்களை இந்த நிலையிலேயே வைத்து அவர்களை இப்படியே காயப்படுத்தி விட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் அதிகமாக அவர்களோடு பிறந்தவர்களுக்கும் அவர்களை பெற்றவர்களுக்குமே இருந்தது. பணம் இருக்கின்ற பிள்ளைகளை தலையில் வைத்து கொண்டாடியும் பணமில்லாத இந்த குழந்தையை ஒதுக்கியும் தான் வைத்திருந்தார்கள். இந்த பிள்ளை என்ன சொன்னாலும் அந்த பேச்சு அங்கே எடுபடாததாகவே இருந்தது. இந்த பிள்ளை எந்த விஷயத்தை பேசினாலுமே அதை பற்றி அவர்கள் கண்டு கொள்ளாமல் தான் இருந்தார்கள். இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் எல்லாமுமாக இந்த சூழ்நிலைகளை உணர்த்தவும் எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் என்னவென்று தெளிவுபடுத்தவும் இப்படியே காலம் சென்று கொண்டிருக்க அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு நாள் உணர்ந்தார்கள். அவர்களினுடைய எதிர்காலம் அவர்கள் கண் முன்னே தெரிந்தது. அந்த பிள்ளைகளுக்கு கனவில் சென்று இந்த கருப்பன் உணர்த்தினேன், நீ நினைத்தது போல தனியான ஒரு இடம், உனக்கென ஒரு வீடு, உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் சந்தோஷமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் உனக்கு கிடைக்கும். நீ உன்னுடைய உழைப்பை கைவிடாதே, உன்னுடைய முயற்சியை கைவிடாதே என்று சொல்லியிருந்தேன். அப்பொழுது அந்த பிள்ளையினுடைய கொஞ்சம் நகைகளை கையில் வைத்திருந்தார்கள். ஒரு இடம் வாங்க வேண்டும் என்ற வெறி அவர்களுக்குள் வந்தது. அந்த நகைகளை கொஞ்சம் அடகு வைத்து அவர்கள் அந்த இடத்தை வாங்கிவிட்டார்கள். முதலாவது அடி வாழ்க்கையில் எடுத்து வைக்கிறார்கள். அந்த இடத்தை வாங்கிய சில நாட்களிலேயே அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வீடு கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. அரசாங்கம் அந்த வாய்ப்பை இவர்களுக்கே கொடுக்கின்றது. இவர்களின் நிலையை உணர்ந்து அவர்களுக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஏற்கனவே வைத்திருந்த நகைகளை மீட்டதோடு மட்டுமல்லாமல் இவர்களினுடைய கடின உழைப்பினால் மீண்டும் அந்த நகைகளை கொண்டு இல்லத்தை சிறப்பாக கட்டி முடிக்கின்ற நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்களினுடைய மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? அடுத்தவர்கள் இல்லத்தில் இருந்தது போல ஒரு உணர்வை அவர்கள் பெற்றவர்களை அவர்களுக்கு கொடுத்தார்கள். எந்த சூழ்நிலையிலும் தனக்கு ஏற்பட்ட நிலைமை தன் பிள்ளைகளுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி இப்பொழுது தன் பிள்ளைகளை நாம் சரியாக இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். இந்த மகிழ்ச்சி அவர்களுக்கு தொடரும் என்பதைத்தான் அவர்களுக்கு கனவில் நான் காட்டியிருந்தேன். அதுபோல இன்று உனக்கு உன் கனவில் நான் எந்த விஷயத்தை காட்டப் போகின்றேனோ அது உன்னுடைய லட்சியமாக இருந்து அது உன்னை நிச்சயமாக சரியானபடி பெற்றுவிட பெரும் முயற்சிக்குள் உன்னை அழைத்துச் செல்ல போகிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்காக இந்த கருப்பன் இன்று செய்யக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு கண் முன்னால் நிறுத்தும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும். அப்பன் முன்னால் நிற்பது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு பேரதிசயங்களும் உறுதியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எது நடந்தாலும் என் பிள்ளை, நீ விரும்பியது போல உன்னுடைய மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக கண்டுகொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்க வேண்டும். கருப்பனிருந்து உனக்கு எல்லா நிலையையும் சரியாக செய்து கொடுக்க போகிறேன். என் பிள்ளையே, இந்த கனவு உனக்கு விடியும் பொழுது நிச்சயமாக பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை மறந்து விடாதே. இந்த கனவினால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய உண்மையை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலையும் வேண்டாம். நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலம் நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய உழைப்பை கைவிட்டு விடாமல் முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய உழைப்பு உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை உன் கைகளில் கொண்டு வந்து தரும் நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அத்தனையும் இனி உன்னை எப்பொழுதும் சரியானபடி உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை எடுத்துச் சொல்லும்படி இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை மறந்து விடாதே. எல்லையில்லாத சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும். எல்லையில்லாத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் சொன்ன கனவுகள் உனக்கு இன்று தோன்றுமானால் நிச்சயமாக உன் எதிர்காலம் உனக்கு மிக பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.